தம்பி எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மிக முக்கியமான நாள். உங்களுக்கு எவ்வளவு பேர் தெரியும் தெரியல. மத நல்லிணக்க நாள். எல்லா மதமும் நமக்கு ஒன்று தான், அனைவரும் ஒன்று தான். சட்டங்களும் அனைத்து மதங்களுக்கும் ஒரே மாதிரியாக போகணும், செல்லணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி SadbhavnaDiwas, SadbhavnaDiwas என்ற இன்றைய தினத்திலே ஒரு உறுதிமொழி எடுக்க இருக்கிறோம். நீங்களாம் அந்த உறுதிமொழி எடுத்துட்டு அனைவரும் ஒருவரே, நம்ம பாகுபாடெல்லாம் கிடையாதுங்க. காலையில் கூட ஒரு தம்பி அங்கே ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னாரு, சில இடத்துல கேஸ்ட் எல்லாம் பார்க்குறாங்கன்னு. தயவு செய்து எல்லாரும் மனிதர்கள் என்று நினைத்து பார்க்க வேண்டும். அதை எடுத்துக்கங்க. அப்ப நீங்க மிகப்பெரிய உயர்ந்த மனிதரா வருவீங்க. எல்லாருமே ஒரே குலம், சரியா அப்படிங்கறத நினைச்சுக்கங்க. இன்னைக்கு ஒரு உறுதிமொழி மட்டும் எடுத்துட்டு இது பண்ணுங்க, ஓகேவா?
உறுதிமொழி. நான் ஜாதி, இனம், மதம், மொழி பாகுபாடு எதுவுமின்றி இந்தியாவின் அனைத்து மக்களின் உணர்வுபூர்வ ஒற்றுமைக்கும் நல்லிணத்திற்கும் பாடுபடுவேன். மேலும் நான் ஜாதி, இனம், மதம், மொழி பாகுபாடு எதுவுமின்றி இந்தியாவின் அனைத்து மக்களின் ஜாதி, இனம், மதம், மொழி பாகுபாடு எதுவுமின்றி இந்தியாவின் அனைத்து மக்களின் உணர்வுபூர்வ ஒற்றுமைக்கும் நல்லிணத்திற்கும் பாடுபடுவேன். மேலும் எங்களுக்கிடையேயான அனைத்து வேறுபாடுகளையும் வன்முறையில் ஈடுபடாமல் பேச்சுவார்த்தைகள் மூலமாகவும் அரசியலமைப்பு சட்ட வழிமுறைகளை பின்பற்றியும் தீர்த்துக் கொள்வேன் என்று உளமாற உறுதியளிக்கிறேன். உளமாற உறுதியளிக்கிறேன். உளமாற உறுதியளிக்கிறேன்.